விளக்கையெல்லாம் அணைச்சிட்டு கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து போயாச்சு. ஏன் அப்படின்னா இங்க வந்து அலௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க ஈவினிங்கே, நைட்டு விளக்கு எல்லாத்தையுமே அணைச்சிருங்க அப்படின்னு. அதே மாதிரி கரண்டும் வந்து ஒரு ஆறு மணி நேரம் வந்து அமர்த்தி வச்சிருந்தாங்க. அப்புறமா கரண்டும் கூட வந்துருச்சு. இப்ப நம்ம இருக்கக்கூடிய புல்வாமா வில்லேஜ்லங்க இந்த இடத்துல வந்து நம்ம சேஃபா தான் இருக்கோம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நாங்க வந்து சேஃபா தாங்க இருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம சேஃபா தாங்க இருக்கோம். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. வீட்டு ஜாமான் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டுல வந்து ஸ்டோர் பண்ணியே வச்சாச்சு. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த கொஸ்டின் என்னன்னா, அக்கா இந்த வாரம் எல்லாம் முடியிற வரைக்கும் நீங்க கொஞ்ச நாளைக்காவது நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்து இருந்துட்டு போலாம்லக்கா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து கண்டினியூஸா வந்த மெசேஜ் அதுதான். நம் நான் வந்து எல்லாத்துக்குமே ஓகே ஓகே அப்படின்னு தான் வந்து ரிப்ளை கொடுத்துருப்பேன். இங்க என்ன உண்மையான நிலவரம் அப்படின்னா, இங்க ஒர்க் பண்றாங்க இல்லைங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல காஷ்மீர்ல வந்து மெயினா ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்காம வேற ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து போக முடியாது. அப்படி நம்ம இங்க இவங்க வந்து போறாங்க அப்படின்னா அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போகணும். நான் இத்தனை நாளைக்கு போறேன், இத்தனை மாசத்துக்கு போறேன் அப்படின்னு எழுதி கொடுத்து அவங்க பெர்மிஷன் கொடுத்தா மட்டும் தான் போக முடியும். நம்ம வந்து எப்படி தனியா வர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் சரி பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நமக்கு அவளோடயே வந்து இருந்துட வேண்டியதுதான்.